السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصليه الكريم، أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக. மேலும் அந்த அல்லாஹு ஜல்ல வஅலா நம்மை எவ்வாறு இங்கு ஒன்று கூட்டினானோ அதே போன்று நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்று கூட்டுவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான உறவுகளே, சகோதரர்களே, தாய்மார்களே, நாமெல்லாம் இந்த ரமலான் மாதத்தை எப்படி கழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தலைப்பின் கீழாக தொடராக பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையிலே நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், இதுதான் கடைசியான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னால், அது இந்த ரமலான் மாதத்திலே நாம் எப்படி கழிக்க வேண்டும் என்கின்ற அந்த தலைப்பின் கீழாக இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது எட்டாவது விடயம். இதிலே இந்த எட்டாவது விடயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹு தாலாவை, அந்த அல்லாஹு ஜல்ல வஅலாவை அதிகம் அதிகமாக திக்ரு செய்யக்கூடியவர்களாக, அதிகம் அதிகமாக தியானம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹுவை திக்ரு செய்வதென்பது நமக்கு அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. மேலும் இந்த திக்ருக்கென்று ஏராளமான சிறப்புகள், தனி சிறப்புகளை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை குறித்து அவனுடைய அருள்முறையாம் பொதுமுறையிலே சொல்லும் பொழுது, யா ஐயுவல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, உதுகுருல்லாஹ திக்ரன் கசீரா, நீங்கள் அல்லாஹுவை அதிக அதிகமாக திக்ரை கொண்டு திக்ரு செய்யுங்கள். வசப்பிஹூஹு புக்ரத்தவு அசீலா, காலையிலும் மாலையிலும் அவனை துதி துதி துதியுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நம்மை பார்த்து கட்டளையிடுகின்றான். நீ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வை அதிக அதிகமாக, அதாவது என்னை அதிக அதிகமாக நீங்கள் திக்ரு செய்ய வேண்டும், அது காலையிலும் மாலையிலும் இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் அல்லாஹ்வை திக்ரு செய்தோம் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வை நினைவு கூறினோம் என்று சொன்னால், அது நமக்கு வெற்றியை பெற்று தரக்கூடியதாக, அது நமக்கு வெற்றியை பெற்று தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லும் பொழுது அழகாக சொல்லி காட்டுகிறான். வதுகுருல்லாஹ கசீரா, நீங்கள் அல்லாஹ்வை அதிக அதிகமாக நினைவு கூறுங்கள். ஏன் தெரியுமா? லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் அப்படி அதில் அல்லாஹ்வை நினைவு கூறுனீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த திக்ரு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வை நினைவு கூறினோம் என்று சொன்னால் நமக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய கருணையும் அல்லாஹ்வினுடைய அந்த அமைதியும் நம்முடைய உள்ளத்திற்கு தேவையான நிம்மதியும் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு கூட்டம் அல்லாஹ்வை திக்ரு செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அமர்கிறது. ஒரு கூட்டம் அல்லாஹ்வை திக்ரு செய்ய வேண்டும், அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும் என்பதற்காக வேண்டி அமைகிறது, அமர்கிறது. அவர்களிடத்திலே அவர்களை ஹஃபத்துஹுமுல் மலாயிகா, அவர்களை மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள், அவர்களை மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். வகஷியத்துஹுமுர் ரஹ்மா வனஸலத் அலைஹிமுஸ் சகீனா வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இன்தஹு. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ரஹ்மத் என்கின்ற அந்த கருணையை, அந்த அன்பை அவர்கள் மீது பொழியக்கூடியவனாக, அந்த ரஹ்மத் என்கின்ற அந்த கருணை அவர்கள் மீது சூழ்ந்து கொள்ளக்கூடியதாகவும், வனஸலத் அலைஹிமுஸ் சகீனா, மேலும் அந்த அமர்ந்திருந்து அல்லாஹ்வை திக்ர் செய்கிறார்களா இல்லையா, அவர்கள் மீது அல்லாஹ் தஆலா சகீனத் என்கின்ற அமைதியை இறக்குகிறான், சகீனத் என்கின்ற அந்த மன நிம்மதியை இறக்குகிறான். வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இன்தஹு, மேலும் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறார்களா இல்லையா அந்த சங்கை மிக்கவர்கள், அந்த மலக்குமார்கள், அந்த வானவர்கள் இருக்கிறார்களா இல்லையா, அவர்களிடத்திலே நம்மை குறித்து யார் திக்ரு செய்கிறார்களோ, யார் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்களோ அவர்களை குறித்து அந்த மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் புகழ்ந்து கூறுவான் என்பதாக அண்ணனம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்கு குறித்தான உறவுகளே, நாம் அல்லாஹ் அல்லாஹ்வை நாம் புகழ்ந்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வை துதி பாடினோம் என்று சொன்னால் நமக்கு அது பாவ மன்னிப்பை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கிறது. மேலும் அதிகமான நற்கூலியை, அதிகமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனத்தினுடைய இறுதியிலே சொல்லி காட்டுகிறான், வஸாக்கிரீன் அல்லாஹ் கஸீரன் வஸாக்கிராத் அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அதீமா. அதாவது அல்லாஹ்வை அதிக அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய, அல்லாஹ்வை அதிக அதிகமாக தியானம் செய்யக்கூடிய ஆண்களும், அல்லாஹ்வை அதிக அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய பெண்களும் பெண்களுக்கும் அஅத்தல்லாஹு லஹும், அல்லாஹ் அவர்களுக்காக வேண்டியே தயாரித்து வைத்திருக்கிறான், மக்ஃபிரத்தௌ சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான், மக்ஃபிரத்தௌ அஜ்ரன் அதீமா, பாவ மன்னிப்பையும் மிக பெரும் நற்கூலியையும் மகத்தான ஒரு நற்கூலியையும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்காக வேண்டி சித்தப்படுத்தி தயார்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு, நாம் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு, அல்லாஹ்வை தியானம் செய்வதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய பிரார்த்தனைகள் எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், அழகிய திக்ருகளை எல்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதை சொன்னாலும் அல்லாஹ்வை திக்ரு கூறுவதற்கு, அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்கும் இன்னும் சிறப்பு இருக்கிறது. மேலும் அந்த திக்ருகளுக்கும் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனித்தனி சிறப்புகளை சொல்கிறார்கள். அல்லாஹ்வை திக்ரு செய்தாலும் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டு, மேலும் அதிகமான நற்குலிகள் உண்டு. நாம் எதை திக்ரு செய்கிறோமோ அந்த வார்த்தைகளுக்கும் ஏராளமான நன்மைகள் உண்டு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அபு அன் அபி மூசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், அலா அதுல்லுக அலா அலா கன்சின் அலா அலா கன்சின் மின் குனூசில் ஜன்னா. அதாவது ஓ தோழரே, நான் உங்களுக்கு சொர்க்கத்தின் பொக்கிஷங்களிலே ஒரு பொக்கிஷத்தை அறிவிக்கட்டுமா? சொர்க்கத்தின் பொக்கிஷங்களிலே ஒரு பொக்கிஷத்தை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா என்பதாக கேட்கிறார்கள். உடனே அந்த சஹாபி சொல்லுகிறார், ஃபகுல்து பலா யா ரசூலல்லாஹ், நான் சொன்னேன் அல்லாஹ்வினுடைய தூதர் எனக்கு சொல்லிக் கொடுங்கள், அதற்காக வேண்டிதான் நாங்களாம் காத்து கொண்டிருக்கிறோம். சொர்க்கத்தினுடைய பொக்கிஷம் கிடைத்தது என்று சொன்னால், ஒரு இடத்துல இருந்து ஒரு பொக்கிஷம் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அந்த இடம் நமக்குரியதாக ஆகிவிடும். அந்த இடத்துல இப்போ நமக்கு ஒரு இடம் இருக்குன்னா அந்த இடத்துல இருந்து பொக்கிஷம் கிடைச்சிச்சுன்னா அது என்னது, நமக்குரிய இடமாக ஆகிவிடும். ஆக அந்த பொக்கிஷத்தை எங்களுக்கு சொல்லித்தாருங்கள், சொர்க்கத்தினுடைய பொக்கிஷத்திற்காக வேண்டிதானே, அதனுடைய பொக்கிஷம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதானே நாங்கள் வாழ்கிறோம் என்பதாக அந்த சஹாபி கேட்கிறார். சொல்லித்தாருங்கள் யார் ரசூலுல்லாஹ் என்பதாக கேட்டவுடன் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்கின்ற இந்த திக்ரு சொர்க்கத்தினுடைய பொக்கிஷங்களிலே ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக சிறிய துவா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்கின்ற துவாவை நாம் பிரார்த்தனை செய்தோம், திக்ரு செய்தோம் என்று சொன்னால் இது சொர்க்கத்தினுடைய கன்சுகளிலே பொக்கிஷங்களிலே ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது என்பதாக அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள். இன்னும் இன்னொரு துவாவை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதை கேட்கும் பொழுதே அந்த அவர்கள் அந்த துவாவை வர்ணிக்கும் பொழுதே அந்த துவாவை நாம் அதிகமாக ஓதணும் என்கின்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு வர்ணிக்கிறார்கள் பாருங்கள். கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசானி சகீலத்தானி ஃபில் மீசானி ஹபீபத்தானி இலர் ரஹ்மான். இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது. அந்த இரண்டு வார்த்தைகள் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய நாவுக்கு இலகுவானதா இருக்கும். நாவுல அசால்ட்டா சொல்லிடலாம், இலகுவா சொல்லலாம். வ சகீலத்தானி ஃபில் மீசான், நாவுல இலகுவா சொல்லிடலாம். ஆனால் நாளை அந்த மறுமையிலே எடை எடை போடக்கூடிய தராசு இருக்கிறதா இல்லையா, நன்மை தீமையை நிறுத்தப்படக்கூடிய தராசு இருக்கிறதா இல்லையா, அதிலே மிகவும் கனத்தமான இரண்டு வார்த்தைகள். மேலும் ஹபீபத்தான் இலர் ரஹ்மான், அந்த ரஹ்மானாக இருக்கிறானா இல்லையா அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அவனுக்கு மிகவும் விருப்ப விருப்பமான இரண்டு வார்த்தைகள். அது என்ன வார்த்தை அப்படின்னு சொன்னா, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்கின்ற அந்த பிரார்த்தனை அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பத்திற்குரியதாக இருக்கிறது. மேலும் நம்முடைய நாவிலே சொல்வதற்கு இலகுவானதாக இருக்கிறது. ஆனால் நாளை அந்த மறுமையிலே எடை போடக்கூடிய அந்த தராசிலே மிகவும் கனத்தமான இரண்டு வார்த்தைகள் என்பதாக அண்ணலம் பெருமானார் இந்த பிரார்த்தனையை வர்ணித்து, இந்த திக்கரை வர்ணித்து நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆக இந்த பிரார்த்தனையை நாம் அதிக அதிகமாக கேட்க வேண்டும். இன்னும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரார்த்தனை சொல்லுகிறார்கள். இந்த பிரார்த்தனை எனக்கு மிகவும் விருப்பமானது. எந்த அளவிற்கு அப்படின்னு சொன்னா, சூரியன் எதன் மீது உதிக்கிறதோ அதை விட எனக்கு மிகவும் விருப்பமானது என்பதாக சொல்லுகிறார்கள். என்ன பிரார்த்தனை அது? நாம் அன்றா நமக்கு தெரிந்த பிரார்த்தனை. நாம நம்முடைய இந்த பிரார்த்தனை தெரியாமல் எந்த முஸ்லீமும் இருக்க முடியாது. இந்த பிரார்த்தனை தெரியாமல் எந்த முஸ்லீமும் எந்த ஒரு முஃமினுமே இருக்க முடியாது. அப்படி ஒரு பிரார்த்தனை. என்ன பிரார்த்தனை?
சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்கின்ற இந்த பிரார்த்தனை. இந்த நான்கு வார்த்தைகள், இந்த நான்கு சொற்கள் எனக்கு இந்த சூரியன் எதன் மீது உதிக்குமோ அதை விட விருப்பத்திற்குரிய வார்த்தைகளாக, சொற்களாக இருக்கிறது என்பதாக சொன்னார்கள். சூரியன் எதன் மீது உதிக்கும்? சூரியன் எதன் மீது உதிக்கக்கூடியதாக இருக்கிறது? பூமியின் மீது உதிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த பூமியை விட சிறந்தது, அந்த பூமியை விட எனக்கு ஒரு விருப்பத்திற்குரிய ஒரு விஷயம் இருக்கும் என்று சொன்னால் இந்த நான்கு விடயம் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு பிரார்த்தனை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த பிரார்த்தனை எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, நம்முடைய பாவங்கள், நம்முடைய குற்றங்கள், நம்முடைய தீமைகள் கடல் நுரையளவு இருந்தாலும் அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும், அந்த பாவங்கள் அடித்து செல்லப்பட்டு விடும், அந்த பாவங்கள் அழிக்கப்பட்டு விடும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லித் தருகிறார்கள். என்ன வார்த்தை? என்ன வார்த்தை அது? என்ன திக்ர் அது அப்படின்னு சொன்னா, சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்கின்ற அந்த பிரார்த்தனையை, இந்த திக்ரை யார் ஒரு நாளைக்கு நூறு முறை சொல்லுவாரோ, ஒரு நாளைக்கு நூறு முறை சொல்லுவாரோ, ஹுத்தத ஹதாயாஹு வ இன் கானத் மிஸ்ல ஜபதில் பஹர், அவருடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் அது அடித்து அது அழிக்கப்பட்டு விடும் என்பதாக அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்கு குறித்தான உறவுகள், நமக்கு ஏராளமான நேரம் இருக்கிறது. நம்ம வேலை பார்த்தாலும் சரி, இதை அழகா வாயில சொல்லிக்கிட்டே வேலை பார்க்கலாம். ஏன்னு சொன்னா குர்ஆனை ஓது குர்ஆனை ஓதுவதற்கு ஒழு தேவைப்படுவதை போன்று திக்ருகளுக்கு தேவை கிடையாது. திக்ரை நாம் எப்பொழுது வேண்டாம் எப்பொழுது வேண்டுமானாலும் ஓதலாம். எந்த கழிவறையை தவிர்த்து, அசுத்தமான இடங்களை தவிர்த்து நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் திக்ருகளை ஓதலாம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இலகுவாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அழகழகான பிரார்த்தனைகளை, சிறிய சிறிய திக்ருகளை கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஏன்? நம்முடைய பாவங்கள் இதன் மூலியமாகவாவது இதன் மூலியமாகவாவது அழிக்கப்பட்டு விட வேண்டும், இதன் மூலியமாகவாவது இவனுடைய அந்தஸ்து உயர்த்தப்பட்டு உயர்த்தப்பட்டு விட வேண்டும், இதன் மூலியமாகவது என்னுடைய சமூகத்தார்கள் சமூகத்தார்கள் சொர்க்கத்திற்கு சென்று விட வேண்டும் என்பதற்காக வேண்டி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகழகான பிரார்த்தனைகளை, அழகழகான திக்ருகளை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு பிரார்த்தனை அண்ணலம் பெருமானார் சொல்லித் தருகிறார்கள் பாருங்கள். இந்த பிரார்த்தனையை மட்டும் நாம் செய்தோம் என்று சொன்னால் நமக்கு நான்கு விதமான சிறப்புகள் இருக்கிறது. இந்த பிரார்த்தனையை நாம் செய்தோம் என்று சொன்னால் நமக்கு நான்கு விதமான சிறப்புகளை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன பிரார்த்தனை அது? லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். நீங்களும் சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ், அப்படியே சொல்லுங்க. லா இலாஹ லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இந்த பிரார்த்தனையை ஃபீ யௌமி மீஅத மர்ரா, யார் ஒரு நாளைக்கு நூறு முறை சொல்லுவாரோ, யார் ஒரு நாளைக்கு நூறு முறை இந்த திக்ரை செய்யக்கூடியவராக இருப்பாரோ, கானத் லஹு அத்ல அஷ்ரி ரிகாபின், அவருக்கு அன்றைய நாளிலே பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மை அவருக்கு இருக்கிறது. பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மை அவருக்கு கிடைக்கிறது. வகுதிபத் லஹு மீஅத ஹஸனா, மேலும் அவருக்கு இரண்டாவது விடயம், அவருக்கு நூறு நன்மைகள், அவருடைய அந்தஸ்திலே நூறு நன்மைகள் உயர்த்தப்படுகிறது. அவருடைய அந்தஸ்து நூறு நன்மைகள் உயர்த்தப்படுகிறது. வ முஹியத் அன்ஹு மிஅத சய்யிஆ, அவருடைய அந்த அவருடைய கெட்ட செயல்களிலிருந்து நூறு கெட்ட செயல்கள் அழிக்கப்படுகிறது. மேலும் அண்ணலம் பெருமானார் நான்காவது விடயத்தை சொன்னார்கள், வகானத் லஹு ஹிர்ஸன் மினஷ் ஷைத்தானி யௌமஹு தாலிக், அன்றைய நாள் முழுவதும் அவர் ஷைத்தானுடைய ஷைத்தானின் தீண்டுதலை விட்டு பாதுகாப்பு பெற்றவராக இருக்கிறார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, ஒரு விஷயத்தை நாம் விளங்க வேண்டும். நாமெல்லாம் திக்ரு செய்யவில்லை என்று சொன்னால், நாமெல்லாம் அல்லாஹ்வை துடிப்ப துதிப்பாடவில்லை என்று சொன்னால், நாமெல்லாம் செத்த பிணத்திற்கு சமம், நாமெல்லாம் மையத்திற்கு சமம் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். செத்த பிணம் எப்படி இருக்குமோ அதே போன்றுதான் ஒருவன் திக்ரு செய்யவில்லை என்று சொன்னால் அவன் வாழ்ந்தாலும் உயிருடன் இருந்தாலும் அவன் செத்த பிணத்திற்கு சமம் என்பதாக அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மஸலுல்லதி யுதுகரு ரப்பஹு வல்லதி லா யுதுகருஹு, யார் அல்லாஹ்வை நினைவு கூறு அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கும் அல்லாஹ்வை நினைவு கூறுபவர்க்கும் நினைவு கூறாதவருக்கும் உதாரணம் என்னவென்று சொன்னால், மிஸ்லுல் ஹய்யி வல் மையித்தி, உயிருள்ளவரும் உயிரற்றவரும் போன்றவர் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். யார் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறாரோ அவர் உயிருள்ளவராக இருக்கிறார், உயிருள்ளவராக இருக்கிறார். யார் அல்லாஹ்வை நினைவு கூறவில்லையோ, அல்லாஹ்வை துதிப்பாடவில்லையோ அவர் செத்த மையத்திற்கு சமம் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதற்கு அருமையான ஒரு உதாரணம் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுவார்கள். அருமையான ஒரு உதாரணம், ஒரு உள்ளத்திற்கு, ஒரு மனிதனுடைய உள்ளத்திற்கு திக்ரு எந்த அளவிற்கு அவசியம் என்று எந்த அளவிற்கு அவசியம் என்று சொன்னால், மீனுக்கு எப்படி தண்ணீரோ அதே போன்று ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனுடைய உள்ளத்திற்கு திக்ரு அவசியமாகிறது. மீன் எப்படி தண்ணீர் இல்லாவிட்டால், தண்ணீரிலே அது இருக்க இருக்காவிட்டால் செத்து விடுமோ, செத்து போய்விடுமோ, அதே போன்று ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே திக்ரு இல்லை என்று சொன்னால், ஒரு மனிதன் அல்லாஹ்வை திக்ரு செய்யவில்லை என்று சொன்னால் அவனுடைய உள்ளம் செத்து போய்விடும் என்பதாக இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் செய்ய திக்ரு எந்த அளவிற்கு சிறப்பு பெற்றது என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய அந்த துதி பாடுவது, அல்லாஹ்வை தியானம் செய்வது எந்த அளவிற்கு சிறப்பு பெற்றது என்று சொன்னால், இமாம் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள் பாருங்கள், ஒருவருடைய செயல்களினுடைய பதிவில் ஒரு ஒருவருடைய செயல்களினுடைய ஏட்டிலே மிக சிறந்த ஒன்று இருக்கும் என்று சொன்னால், இந்த உலகம் இந்த உலகத்தை விட சிறந்த ஒரு விஷயம் இருக்கும் என்று சொன்னால் அது தஸ்பீஹை திக்ருகளாக இருக்கிறது என்பதாக இமாம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் அல்லாஹ்வை திக்ரு செய்தோம் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வை துதி பாடினோம் என்று சொன்னால், அது நம்முடைய உள்ளத்திற்கு நிம்மதியை பெற்று தரக்கூடியதாக, நம்முடைய உள்ளத்திற்கு அமைதியை பெற்று தரக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு எத்தனையோ பணக்காரர்கள் நிம்மதி இல்லை என்பதற்காக வேண்டி, அமைதி இல்லை, உள்ளத்திற்கு ஒரு சந்தோஷம் இல்லை என்பதற்காக வேண்டி கோடி கோடியாக பணம் இருந்தாலும் தற்கொலை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எதற்காக வேண்டி? ஒரே ஒரு காரணம், நிம்மதி இல்லை என்பதற்காக வேண்டி. ஆனால் அந்த நிம்மதியை கோடி கோடி பணம் இருந்தாலும் சரி, சிறிதளவு பணம் இருந்தாலும் சரி, பணமே இல்லாதவனாக இருந்தாலும் சரி, அவனுடைய உள்ளத்திலே நிம்மதி வேண்டும் என்று சொன்னால், அவனுடைய உள்ளத்திலே அமைதி வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு விடயம்தான். அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகாக சொல்லி காட்டுகிறான். வ தத்தும இன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். ஒருவனுடைய உள்ளம் அமைதி பெறும் என்று சொன்னால், ஒருவனுடைய உள்ளம் நிம்மதி அடைய வேண்டும் என்று சொன்னால், அது அல்லாஹ்வை நினைவு கூறுவதில் தான் இருக்கிறது. அல்லாஹ்வை நினைவு கூறுவதில் தான் ஒருவருடைய உள்ளம் அமைதி பெறக்கூடியதாக, நிம்மதி அடையக்கூடியதாக இருக்கிறது. அலா, அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி தத்துமஇன்னுல் குலூப். உள்ளம் நிம்மதி அடைய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை தவிர வேறு எந்த ஒரு விடயமும் கிடையாது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ரமலான் மாதத்தை நாம் எப்படி கழிக்க வேண்டும் என்கின்ற அந்த தலைப்பின் கீழாக இறுதியான ஒரு விஷயத்தை பார்த்திருக்கிறோம். இந்த விஷயத்தை நாம் அதிக அதிகமாக நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதிக அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களாக, அதிக அதிகமாக அல்லாஹ்வை தியானம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி அல்லாஹ்வை திக்ரு செய்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வை துதிப்பாடினோம் என்று சொன்னால் நமக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட சிறப்புகளின் மூலியமாக, நாம் செய்யக்கூடிய திக்ருகளின் மூலமாக, நாம் செய்யக்கூடிய அந்த தஸ்பீஹாத்துகளின் மூலியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். ஹாதா மா இந்தி வ இல்மு இந்தல்லாஹ் அகூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.